இந்த வேளையிலே உங்களோடு பகிர்ந்து கொள்ளும்படியா என்னுடைய உள்ளத்திலே எழும்பின காரியம் வேதாகமத்திலே எந்த பகுதியில் காணப்படுகிறது அப்படின்னா, அப்போஸ்தலனாகிய பவுல் ரோமருக்கு எழுதின நிருபம் எட்டாம் அதிகாரம் பதினான்கிலிருந்து பதினேழு வரையிலான வசனங்கள். ரோமர் எட்டு பதினான்கிலிருந்து பதினேழு அந்த வேத பகுதியை இப்போ நான் வாசிக்க இருக்கிறேன். அதிலிருந்து ஒரே ஒரு முக்கியமான தகவலை மாத்திரம் இந்த வேளையிலே உங்களுடன் நான் பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுகிறேன். ஏராளமான தகவல்கள் அந்த வேத பகுதியில் இருக்குது. எல்லாவற்றையும் இந்த வீடியோவில் பகிர்ந்து கொள்ள முடியாது. ஆனால் ஒரே ஒரு தகவலை மாத்திரம் நான் மையப்படுத்தி காண்பிக்க ஆசைப்படுகிறேன். ரைட், ஓகே, முதலாவது வாசிக்கிறேன், கூர்ந்து கவனிங்க. ரோமர் எட்டு பதினான்கிலிருந்து, எவர்கள் தேவனுடைய ஆவியினாலே நடத்தப்படுகிறார்களோ அவர்கள் தேவனுடைய புத்திரராயிருக்கிறார்கள். தேவனுடைய புத்திரர் நம்பர் ஒன். அடுத்தது பதினஞ்சாவது வசனம், அந்தபடி திரும்பவும் பயப்படுகிறதற்கு நீங்கள் அடிமைத்தனத்தின் ஆவியை பெறாமல் அப்பா பிதாவே என்று கூப்பிட பண்ணுகிற புத்திர சுவிகாரத்தின் ஆவியை பெற்றீர்கள். ஓகே, பதினாறாவது வசனம், நாம் தேவனுடைய பிள்ளைகளாயிருக்கிறோம் என்று, நாம் தேவனுடைய பிள்ளைகளாயிருக்கிறோம் என்று ஆவியானவர் தாமே நம்முடைய நம்முடைய ஆவியுடனே கூட சாட்சி கொடுக்கிறார். தேவனுடைய பிள்ளைகளாயிருக்கிறோம் என்று, தேவனுடைய பிள்ளைகள். ரெண்டாவது காரியம். ரைட், பதினேழாவது வசனம், நாம் பிள்ளைகளானால் சுதந்திரருமாமே, தேவனுடைய சுதந்திரரும் கிறிஸ்துவுக்கு உடன் சுதந்திரருமாமே, கிறிஸ்துவுக்கு உடன் சுதந்திரருமாமே, உடன் சுதந்திரர். மூணாவது பாயிண்ட், கிறிஸ்துவுடனே கூட நாம் மகிமைப்படும்படிக்கு அவருடனே கூட பாடுபட்டால் அப்படி ஆகும். அருமையான ஒரு வேத பகுதி பாருங்க. இந்த நான்கு வசனங்களை வாசித்தேன். இந்த நான்கு வசனங்களிலிருந்து மூன்று முக்கியமான வார்த்தைகளை நான் அழுத்தி உங்களுடன் வாசித்து காண்பித்தேன் அல்லவா? தேவனுடைய பிள்ளைகளாயிருக்கிறீர்கள் ஒன்று, தேவனுடைய புத்திரராயிருக்கிறீர்கள் ரெண்டு, உடன் சுதந்திரராயிருக்கிறீர்கள், கிறிஸ்து இயேசுவுக்குள் உடன் சுதந்திரராயிருக்கிறீர்கள் அப்படின்னு இந்த மூன்று வார்த்தைகளை நான் அழுத்தி வாசித்து காண்பித்தேன் அல்லவா? ஏதாவது உங்களுக்கு அதுல புரிகிறதா? புரிய வேண்டும். இதுல இந்த தேவனுடைய பிள்ளைகள் அப்படிங்கிறது சில்ட்ரன் ஆஃப் காட், தேவனுடைய புத்திரர்களாயிருக்கிறீர்கள். தேவனுடைய புத்திரர்கள் அப்படிங்கிறது sons of God, sons of God. They are not the children of God, they are the sons of God. Okay, மூணாவது, உடன் சுதந்திரராயிருக்கிறீர்கள் கிறிஸ்து இயேசுவுக்குள் அப்படிங்கிறது ஆங்கிலத்தில் கோ ஹேர், H E I R, hair, வாரிசு. வாரிசு சர்டிபிகேட்டு வாங்கிட்டு வாப்பா அப்படின்னு சொல்றோம் அல்லவா? வாரிசு, அந்த ஹேர், H E I R, hair, உடன் வாரிசாய் நாம் இருக்கிறோம் கிறிஸ்து இயேசுவுக்குள். இந்த மூன்று வார்த்தை மிகவும் முக்கியமான வார்த்தைகள். ரைட். இந்த மூன்று வார்த்தைகளில் இன்னைக்கு குறிப்பா மையப்படுத்தி நான் காண்பிக்கும்படியாய் ஆசைப்படுகிற வார்த்தை என்னவென்றால், அந்த மூன்றாவது வார்த்தை, கிறிஸ்து இயேசுவுக்குள் நாம் உடன் சுதந்திரராயிருக்கிறோம் அப்படிங்கிற அந்த பகுதியை மாத்திரம் மையப்படுத்தி நான் காண்பிக்க ஆசைப்படுகிறேன் இந்த வீடியோவில். அதை மையப்படுத்தி காண்பிப்பதற்கு முன்பாக சும்மா ஒரே ஒரு லைனை மாத்திரம் நான் சொல்ல விரும்புகிறேன். தேவனுடைய பிள்ளைகள், தேவனுடைய புத்திரர்கள் ரெண்டுக்கும் உண்டான வித்தியாசம் என்ன அப்படிங்கிறத. ரெண்டும் ஒன்று அல்ல பாருங்க. தேவனுடைய பிள்ளைகள் அப்படிங்கிறது வேற, தேவனுடைய புத்திரர்கள் அப்படிங்கிறது வேற. அநேக கிறிஸ்தவர்கள் இந்த கிறிஸ்துவ வாழ்க்கையில தேவனுடைய பிள்ளைகளாக இருக்கிறார்கள், மாற்று கருத்தே இல்லை. கிறிஸ்துவை அறியாத மார்க்கத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிறாங்க. ஒரு நாள் அவருடைய வாழ்க்கையில கிறிஸ்து இயேசுவானவர் இடைபடுகிறார், தேவனுடைய பிள்ளைகளாக மாறிவிடுகிறார்கள். ரைட், சில்ட்ரன் ஆஃப் காட், தேவனுடைய பிள்ளைகளாக மாறிவிடுகிறார்கள். நல்லது. ஆனா இந்த தேவனுடைய பிள்ளைகள்ங்கிற அந்த ஸ்டேட்டஸ்ல இருந்து தேவனுடைய புத்திரர்கள் அப்படிங்கிற ஸ்டேட்டஸை நோக்கி வளருகிறார்களா அப்படிங்கிறத நம்ம கூர்ந்து கவனிக்க வேண்டும். From the children of God to the sons of God. ரொம்ப முக்கியம் பாருங்க, ரொம்ப முக்கியம். ரைட். இந்த தேவனுடைய பிள்ளைகள் அப்படிங்கிறது எலிமெண்டரி லெவல் ஆஃப் பிலீவர். தேவனுடைய பிள்ளைகள், சில்ட்ரன் ஆஃப் காட் அப்படின்னு சொன்னேன் அல்லவா, அவர்கள் யார் அப்படின்னா they are elementary level believer. இப்பதான் கிறிஸ்து இயேசுவை அறிந்திருக்கிறாங்க, உள்ள வராங்க கிறிஸ்துவ மார்க்கத்துக்குள்ள, ஏதோ ஒரு வாழ்க்கை வாழ்ந்து கொண்டு இருக்கிறாங்க. தட்டு தடுமாறி சில கஷ்ட நஷ்டங்கள் எல்லாம் சந்தித்து அப்படியே கிறிஸ்துவ வாழ்க்கையில வாழ ஆரம்பித்து இருக்கிறார்கள். எலிமெண்டரி லெவல் ஆஃப் பிலீவர்ஸ், தேவனுடைய பிள்ளைகள், சில்ட்ரன் ஆஃப் காட். ஆனா தேவனுடைய புத்திரர்கள் அப்படிங்கிறது they are not the children of God like these people. அவங்க சன்ஸ் ஆஃப் காட். அப்படின்னு என்ன அர்த்தம்? மெச்சூர்டு பிலீவர், மெச்சூர்டு பிலீவர், முதிர்ச்சி அடைந்த விசுவாசிகள், அந்த முதிர்ச்சியை நோக்கி பிரயாணம் பண்ணுகிற விசுவாசிகள், அவர்கள் தான் சன்ஸ் ஆஃப் காட், தேவனுடைய புத்திரர்கள் என்று அழைக்கப்படுகிறது. இதை முதல்ல தெரிந்து கொள்ள வேண்டும். நான் பார்த்த வரைக்கும் ஏராளமான கிறிஸ்துவ விசுவாசிகள் இந்த சில்ட்ரன் ஆஃப் காட் அப்படிங்கிற அந்த லெவல்லையே காலத்தை ஓட்டி கொண்டிருக்கிறத நான் பார்க்கிறேன். ஆனா அந்த சில்ட்ரன் ஆஃப் காடுங்கிற அந்த எலிமெண்டரி லெவல் ஆஃப் பிலீவர் அப்படிங்கிற அந்த ஸ்டேட்டஸ்லேயே காலத்தை ஓட்டி கொண்டு இருப்பார்கள் என்று சொன்னால், எதுவுமே இந்த கிறிஸ்தவ மார்க்கத்தில் ஆண்டு அனுபவிக்க முடியாது பாருங்க. ஆண்டு அனுபவிக்க வாய்ப்பே இல்லை. ஏன்னா நீங்க தான் எலிமெண்டரி லெவல் ஆஃப் பிலீவர் ஸ்டேட்டஸ்ல இருக்கிறீங்களே. அப்படின்னு என்ன அர்த்தம்? தினந்தோறும் காலையில் ஆனால் கொஞ்ச நேரம் பைபிள் வாசிக்கிறீங்க, கொஞ்ச நேரம் ஜெபம் பண்ணுறீங்க, ஞாயிற்றுக்கிழமை ஆனால் சர்ச்சுக்கு போகிறீங்க, வசனம் பிரசங்கிக்கப்படுகிறது கேட்குறீங்க, வீட்டுக்கு வரீங்க, மீண்டும் ஒரு ஜெபம் பண்ணுறீங்க, அப்படியே வேலைக்கு போகிறீங்க, வரீங்க, அப்படியே வாழ்க்கை போய் கொண்டு இருக்குது. ஏதாகிலும் ஆவிக்குரிய விதத்தில் நீங்கள் முதிர்ச்சி அடைந்தவர்களாக காணப்படுகிறீர்களா? கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. முதிர்ச்சி அடைந்தவர்களாக எப்போ நீங்க காணப்படுகிறீர்களோ அப்பதான் நீங்கள் தேவனுடைய புத்திரர்கள், சன்ஸ் ஆஃப் காட் என்று அழைக்கப்படுவீர்கள். மெச்சூர்டு லெவல் ஆஃப் பிலீவர்ஸ் என்று அழைக்கப்படுவீர்கள். இல்லைனா சில்ட்ரன் ஆஃப் காட் தான், எலிமெண்டரி லெவல் ஆஃப் பிலீவர் அப்படிங்கிற ஸ்டேட்டஸ்ல தான் நீங்கள் இருப்பீர்கள். இந்த வீடியோவை பார்த்து கொண்டிருக்கிற இந்த நேரத்தில் நீங்கள் உங்களே செக் பண்ணி பாருங்க கொஞ்சம். எலிமெண்டரி லெவல் ஆஃப் பிலீவர் அப்படிங்கிற ஸ்டேட்டஸில் நீங்கள் இருக்கிறீங்களா, அல்லது மெச்சூர்டு லெவல் ஆஃப் பிலீவர் அப்படிங்கிற ஸ்டேட்டஸில் நீங்கள் இருக்கிறீங்களா? கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. ஏன்னா அது கிறிஸ்தவ வாழ்க்கையில் ரொம்ப முக்கியம் பாருங்க. எலிமெண்டரி லெவல்லையே காலத்தை கடத்தணும்னு நினைச்சா கூட கடத்தலாம், அது மாற்று கருத்து இல்லை, அது உங்களை சார்ந்தது. ஆனால் என்ன தகராறுனா, இந்த ஆவிக்குரிய ராஜ்யம் கண்ணால காணக்கூடாத விதத்துல இயங்கிக் கொண்டிருக்கிற பரலோக ராஜ்யம் என்று சொல்லுகிறோமே, அந்த ராஜ்யத்துக்குள்ள இருக்கிற எல்லா காரியங்களையும் நம்மளால ஆண்டு அனுபவிக்க முடியாது பாருங்க. எதுவரை அந்த children of God elementary level of believer அப்படிங்கிற ஸ்டேட்டஸ்ல இருக்கிறீர்களோ அது வரையிலும். அப்போ தேவனுடைய புத்திரர்களாக, சன்ஸ் ஆஃப் காடாக நீங்க மாற வேண்டியது மிக மிக அவசியம் அப்படிங்கிறத உணர்கிறீர்களா? அது ரொம்ப முக்கியம் பாருங்க, ரொம்ப முக்கியம். ஓகே, இன்னொரு காரியத்தை இதனுடன் தொடர்புபடுத்தி நான் சொல்ல விரும்புகிறேன். என்ன அப்படின்னா, இந்த வசனத்தை நீங்க கூர்ந்து கவனிக்கணும். இதே பதினாலாவது வசனம், ரோமர் எட்டு பதினாலு வாட்ச் பார்த்தீங்கன்னா, எவர்கள் தேவனுடைய ஆவியினாலே நடத்தப்படுகிறார்களோ. Note the point. Sons of காடா மாறணும்னு உங்களுக்குள்ள ஒரு ஆசை உருவாவது நல்லது. எப்படி சன்ஸ் ஆஃப் காடாக, தேவனுடைய புத்திரர்களாக நம்ம மாற முடியும் அப்படின்னா, ஒரே ஒரு பாயிண்ட் தான் நீங்க நோட் பண்ணணும். தேவனுடைய ஆவியினாலே நீங்க நடத்தப்படுகிறவர்களாக காணப்படும் பட்சத்தில் நீங்கள் தேவனுடைய புத்திரர்களாக இருக்கிறீர்கள். So simple. அப்ப நம்ம செக் பண்ண வேண்டிய காரியம் என்ன? தேவனுடைய ஆவியினாலே நான் நடத்தப்படுகிறேனா? நீங்க செக் பண்ணி பாருங்க, கொஞ்சம் செக் பண்ணி பாருங்க. ஆவியானவர் உள்ள இருக்கிறாரா? அதை கொஞ்சம் செக் பண்ணி பாருங்க. ஆவியினாலே, ஆவியானவரால் நடத்தப்பட வேண்டும் என்றால் முதல்ல பரிசுத்த ஆவியானவர் உள்ள இருக்கணும் இல்லையா? அப்பதானே அந்த ஆவியானவரால் நடத்தப்பட முடியும்.
பரிசுத்த ஆவியானவருடைய அபிஷேகமே உள்ள இல்லைன்னா எப்படி அந்த ஆவியானவரால் நடத்தப்பட முடியும்? அப்ப ஆவியானவரால் நடத்தப்பட முடியாவிட்டால் எப்படி சன்ஸ் ஆஃப் காடாக அந்த உயர்வுக்கு நேராக நம்மளால செல்ல முடியும்? செல்ல முடியாதல்லவா? கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. நல்லா கவனிங்க. இந்த பதினாறாவது வசனத்துல பார்த்தீங்கன்னா, தேவனுடைய பிள்ளைகளா இருக்கிறோம் என்று ஆவியானவர் தாமே நம்முடைய ஆவியுடனே கூட சாட்சி கொடுக்கிறார். கிறிஸ்து இயேசுவை சொந்த தெய்வமா ஏற்றுக்கொண்டிருக்கீங்க, ரைட். இப்பதான் கிறிஸ்தவ மார்க்கத்துக்குள்ள எலிமெண்டரி லெவல்ல என்ட்ரி ஆகுறீங்க, ரைட். என்ட்ரி ஆன நேரத்துல பரிசுத்த ஆவியானவரோடு நீங்க முத்திரிக்கப்படுகிறீர்கள். இன்னொரு இடத்துல கூட வேதாகமம் அதை நமக்கு சுட்டி காண்பிக்கிறது. கிறிஸ்துவை சொந்த தெய்வமா ஏற்றுக்கொண்ட அந்த நேரத்தில் ஒரு நிகழ்வானது உங்களுக்குள் நடைபெறுகிறது. என்ன நிகழ்வு? பரிசுத்த ஆவியானவரால் நீங்க முத்திரைக்கப்படுகிறீர்கள், சீல் பண்ணப்படுகிறீர்கள், அவ்வளவுதான். ஆனா அனுதின வாழ்க்கையில அந்த ஆவியானவரால நீங்க நடத்தப்படுகிற ஒரு அனுபவம் உங்களுக்கு காணப்படுகிறதா? அதை தான் நான் எம்பசைஸ் பண்ணி காண்பிக்க விரும்புகிறேன். அப்படிப்பட்ட ஒரு அனுபவத்துக்குள்ள நீங்க வாழ்வீர்கள் என்று சொன்னால், நான் சொல்லுகிறேன் உங்களை பார்த்து, சன்ஸ் ஆஃப் காட், தேவனுடைய புத்திரர்கள் என்று அழைக்கப்படுவீர்கள். மெச்சூர்டு பிலீவர்ஸ் அப்படிங்கிற இந்த ஸ்டேட்டஸை நோக்கி உங்களுடைய பிரயாணம் நிச்சயம் அமையும். அப்பதான் எல்லா விதமான ஸ்லாகியங்களையும் இந்த ஆவிக்குரிய ராஜ்யத்தில் நம்மளால பெற்று அனுபவிக்க முடியும். அப்போ தேவனுடைய பிள்ளைகள் அப்படிங்கிறது என்ட்ரி லெவல் ஸ்டேட்டஸ். தேவனுடைய ஐ மீன் புத்திரர்கள், சன்ஸ் ஆஃப் காட் அப்படிங்கிறது matured level of believer status. அப்போ இங்க இருக்கிறது இந்த லெவலுக்கு நம்ம போக வேண்டும். ஓகே, இப்போ இந்த உடன் சுதந்திரன் இருக்கு இல்லையா, அதை தான் நம்ம இன்னைக்கு ரொம்ப முக்கியமாக ஃபோக்கஸ் பண்ண போறோம். உடன் சுதந்திரர் ரொம்ப முக்கியமான சமாச்சாரம் பாருங்க. ஒவ்வொரு விசுவாசியும் கிறிஸ்துவுக்குள் தான் யார் என்பதனை அறிந்தவர்களாய் காணப்பட வேண்டும். அதுல ஒரு முக்கியமான பாராமீட்டர் என்னவென்றால், நான் கிறிஸ்து இயேசுவுக்குள் அவரோடு கூட உடன் சுதந்திரராக இருக்கிறேன் அப்படிங்கிறத இந்த மனதின் ஆழத்துல நீங்க பதிய வைத்துக் கொள்ளுங்கள். உடன் சுதந்திரர், உடன் சுதந்திரர், கோஹேர், உடன் சுதந்திரராக இருக்கிறீர்கள். இந்த உடன் சுதந்திரர் அப்படிங்கிற வார்த்தையை கொஞ்சம் எக்ஸ்பிளைன் பண்ண நான் ஆசைப்படுகிறேன் ஒரு உதாரணத்தை கொண்டு. ஓகே, எப்படி நான் இதை விளக்கலாம் அப்படின்னா, இப்போ உங்கள் வீட்டில் நீங்கள் இருக்கீங்க, நீங்கள் ஒரு தகப்பன், you are the father. Okay, உங்களுக்கு ஒரு பிள்ளை இருக்கிறான், நல்லா படிக்க வைக்கிறீங்க, நல்லா வேலையிலெல்லாம் அவனை அமர்த்துறீங்க, எல்லாம் நல்லா போகுது. ஆனால் அவன் எதுவுமே ஒரு உருப்படியாக சாதிக்கிற மாதிரி தெரியலன்னு வச்சுக்கோங்க. வயசு வேறு ஆகிட்டே இருக்குது, இருபது இருபத்தஞ்சி ஆயிடுச்சு, ஏதோ வேலைக்கு போகிறான், ஏதோ நாலு காசு சம்பாதிக்கிறான், அவ்வளோதான். ஆனால் நீங்கள் ஆசைப்படுற மாதிரி அந்த பிள்ளை வளரலன்னு வச்சுக்கோங்க. உங்களுக்கு ஏராளமான சொத்து பத்துகள் இருக்குது. ம் உங்கள் காலத்துக்கு அப்புறம் அந்த பிள்ளை தான் ஆண்டு அனுபவிக்கணும் இல்லையா? அப்போது நீங்கள் பார்க்குறீங்க, இந்த பிள்ளைக்கு இந்த சொத்து பத்தெல்லாம் எழுதி கொடுக்கணும். ஆனால் அந்த பிள்ளையோ தருதலையாக இருக்குது, வயசு வேற ஆகுது, நம்ம காலத்துக்கு அப்புறம் நம்ம கண்ணை மூடிட்டோம்னா ஏதோ ஒன்று நடந்து போகட்டும், ஆனா நம்ம காலத்துல இந்த சொத்து பத்து அந்த பிள்ளைக்கு எழுதி வச்சிட்டோம்னா அவன் தருதலையா இருக்கிறான், எல்லாத்தையும் நாசமாக்கி கெட்டு குட்டிச்சோறு ஆக்கிடுவானே சொத்து பத்துக்கள் எல்லாம், நான் எவ்வளோ கஷ்டப்பட்டு ஏர்ன் பண்ணினது அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா நீங்க என்ன பண்ணுவீங்க? ஒரு தகப்பனா இருந்து ஒரு பத்திரத்தை எடுப்பீங்க இல்லையா? ஒரு ஒரு பத்திரம், ஒரு பாண்ட் எடுத்து அதுல எல்லா டீட்டெயிலும் எழுதுவீங்க. சொத்து பத்துக்கள் என்ன, எங்கெங்க என்ன தோட்ட துறவு இருக்குது, நிலப்புலங்கள் என்ன இருக்குது, எல்லாத்தையும் எழுதிட்டு இந்த சொத்து பத்துக்கள் எல்லாம் என் மகனுக்கு நான் எழுதி கொடுக்கிறேன், நான் சுதந்திரவாளி, என் மகனை உடன் சுதந்திரராக. Note the point. நான் ஹேர், H E I R, heir, நான் சுதந்திரர், ஆனா என் பிள்ளை மேல எனக்கு நம்பிக்கை இல்லை, அவன் தருதலையா சுத்திட்டு இருக்கிறான், அதனால அவனை இந்த சொத்து பத்துகளுக்கு உடன் சுதந்திரராக, கோஹேராக நான் நியமித்துக் கொள்கிறேன் அப்படின்னு ஒரு பத்திரம் எழுதிட்டீங்கன்னா அந்த டாக்குமெண்ட் படி என்ன நீங்க சொல்ல வர்றீங்க அப்படின்னா, நான் சுதந்திரர், ஆனா அவன் உடன் சுதந்திரர் இல்லையா? அப்போ எல்லாத்தையும் அவன் ஆண்டு அனுபவிக்க முடியும், மாற்று கருத்து இல்லை. ஆனா என்னுடைய நாலேஜ் இல்லாம, என்னுடைய அங்கீகாரம் இல்லாம, அல்லது என்னுடைய அத்தாரிட்டி இல்லாம அவன் சுயமாக எதையும் செய்ய முடியாது. புரிகிறதா? அப்போ என்ன பயன் அப்படின்னா, உங்களுடைய நாலேஜ் இல்லாம அந்த சொத்து பத்துக்களை எல்லாம் அவன் வித்து காசாக்கி கரியாக்க முடியாது, அழித்து போட முடியாது, வாய்ப்பே கிடையாது. ஏன்னா நீங்க சுதந்திரர், அவன் உடன் சுதந்திரர். அவன் நினைச்சு தலையில நின்னாலும் உங்க வாழ்நாளுக்குள்ள அவன் சொத்து பத்தெல்லாம் வித்து எல்லாத்தையும் கரியாக்கிலாம் நினைச்சா சான்ஸே கிடையாது, சான்ஸே கிடையாது. ஏன்னா அந்த சொத்து பத்துக்கள் எல்லாம் ஒரு கேரண்டிடா உங்களுக்குள் இருக்கிறது. ஏன்னா நீங்க சுதந்திரரா இருக்கிறீங்க. ஆனா ஆண்டு அனுபவிக்கலாம், எல்லா பலன்களையும் அனுபவிக்கலாம், மாற்று கருத்து இல்லை. ஆனா வித்து காசாக்கி கரியாக்க முடியாது. அப்போ நீங்களும் உங்க பிள்ளையும் ஒரு பாண்டு, ஒரு அக்ரிமெண்ட்டுக்குள்ள வரீங்க இல்லையா? நீங்க சுதந்திரர், அவன் உடன் சுதந்திரர். இததான் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவானவர் கல்வாரி சிலுவையிலே செய்திருக்கிறார். ஐயா, இந்த ரட்சிப்புக்குள்ள நீங்க வந்துட்டீங்க. நான் கேரண்டிடா சொல்லுகிறேன், சேலஞ்ச் பண்ணி சொல்லுகிறேன், நீங்க பெற்றிருக்கிற ரட்சிப்பை நீங்களே நினைச்சாலும் இழந்து போக முடியவே முடியவே முடியாது என்று நான் சொல்லுகிறேன். ஏனென்றால் அவர் சுதந்திரர், இயேசு சுதந்திரர், நாம் உடன் சுதந்திரர், கோஹேர். அந்த சுதந்திர பாக்கியத்தை அந்த இயேசுக்கு யார் கொடுத்திருக்கிறா? பிதாவாகிய தேவன் கொடுத்திருக்கிறாரு. பிதாவாகிய தேவன் சுதந்திரர் அப்படிங்கிற அந்த பாக்கியத்தை இயேசுக்கு கொடுத்திருக்கிறாரு. நீங்களும் நானும் அந்த இயேசுவோடு கோஹேரா இருக்கிறோம். அப்போ நீங்களே நினைச்சாலும் நீங்க பெற்றிருக்கிற ரட்சிப்பை இழந்து போக வாய்ப்பு இருக்குதா? இழந்து போக வாய்ப்பே இல்லை, வாய்ப்பே இல்லை ராஜா, வாய்ப்பே இல்லை. ஏனென்றால் இயேசு சுதந்திரர், நீங்கள் உடன் சுதந்திரரா இருக்கிறீங்க.
இது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் கிறிஸ்துவ மார்க்கத்தில். இதெல்லாம் ஒவ்வொரு விசுவாசியும் தெரிந்திருக்கணும். இதெல்லாம் தெரியாம நம்ம விசுவாசியா வாழவே முடியாது பாருங்க. இப்போ இந்த சிந்தையோடு அந்த வசனத்தை வாசிப்போம். ரோமர் எட்டுல தானே இருக்கிறோம். ரோமர் எட்டு பதினேழு வாசிக்கிறேன் கேளுங்கள். நாம் பிள்ளைகளானால் சுதந்திரருமாமே, தேவனுடைய சுதந்திரரும் கிறிஸ்துவுக்கு உடன் சுதந்திரருமாமே. இதுக்கு இணையாக பழைய ஏற்பாட்டிலிருந்து ஒரு வசனத்தையும் இதை கொஞ்சம் சப்ஸ்டான்ஷியேட் பண்ணால் நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். ஊர்ஜிதப்படுத்தி காண்பிக்கக்கூடிய விதத்தில் ரெண்டு வசனங்களை சுட்டி காட்ட விரும்புகிறேன். பழைய ஏற்பாட்டில் இதுக்கு ஈக்குவலான ஒரு வசனம் இருக்குது. அது எங்கே இருக்குன்னா லேவியராகமம் இருபத்தி அஞ்சாம் அதிகாரம் இருபத்தி மூன்றாவது வசனம். உடன் சுதந்திரருங்கிற வார்த்தையை இன்னும் கொஞ்சம் ஊர்ஜிதப்படுத்தி காண்பிப்பதற்கு ஒரு வசனம் லேவியராகமம், பழைய ஏற்பாடு லேவியராகமம் இருபத்தஞ்சாம் அதிகாரம் இருபத்தி மூன்றாவது வசனம். அந்த வசனத்தை வாசிக்கிறேன் பாருங்களேன். இஸ்ரவேல் ஜனங்களுக்கு தேசத்தை, லேண்ட், தேசத்தை வாக்கு பண்ணுகிறார் கர்த்தர். அப்ப சொல்ற ஒரு வார்த்தை, தேசம், லேவியராகமம் இருபத்தஞ்சு இருபத்தி மூணு, தேசம் என்னுடையதா இருக்கிறபடியால், நோட் the point, தேசம் என்னுடையதா இருக்கிறபடியால் நீங்கள் நிலங்களை அறுதியாய் விற்க வேண்டாம். நீங்கள் பரதேசிகளும் என்னிடத்தில் புறக்குடிகளுமாய் இருக்கிறீர்கள். நீங்க என்னிடத்துல பில்கிரிமா இருக்கீங்க. பரதேசினா பில்கிரிம் இல்லையா? நீங்கள் பரதேசிகளும் என்னிடத்தில் புறக்குடிகளுமாய் இருக்கிறீர்கள். தேசம் என்னுடையதா இருக்கிறது. அந்த வார்த்தையை புரிந்து கொள்ள முடிகிறதா? தேசம் உங்களுக்கு நான் கொடுத்திருக்கிற தேசம் என்னுடையதுங்கிறாரு. நீங்க என்ன பொசிஷன்ல இருக்கிறீங்க? பரதேசிகளா இருக்கீங்க, புறக்குடிகளா இருக்கீங்க. உங்களுக்கு தான் நான் கொடுத்திருக்கிறேன், மாற்று கருத்து இல்லை, ஆனா என்னுடையது. புரிகிறதா உங்களுக்கு? அந்த சன் அண்ட் ஃபாதர், கொஞ்ச நேரத்துக்கு முன்னால் அந்த அக்ரிமெண்ட் சொன்னேன் இல்லையா, அதை இங்க நீங்க ஃபிட் இன் பண்ணி பார்க்கணும். இவ்வளோ பெரிய தேசத்தை நீங்க கண்ணில் பார்க்குறீங்க, இந்த தேசம் என்னுடையது, என்னுடையது. இந்த தேசத்துல நீங்க வாழ்கிற நாட்களிலே எல்லாவற்றையும் ஆண்டு அனுபவிக்க முடியும். ஆனா அந்த தேசம் என்னுடையதுங்கிறாரு. நீங்க பரதேசிகளும் புறக்குடிகளுமா இருக்கிறீர்கள். அப்படின்னு என்ன அர்த்தம்? நீங்களே நினைச்சாலும் இந்த தேசத்தை நாஸ்தி பண்ண முடியாது அப்படிங்கிற விதத்துல சொல்ல வர்றாரு. என்னுடையது, ஆனா நீங்க ஆண்டு அனுபவிக்கலாம். அந்த உடன் சுதந்திரர் அப்படிங்கிற அந்த கான்செப்ட் இந்த வார்த்தையில, இந்த வசனத்துல பொருந்தி வருகிறத உங்களால ஃபீல் பண்ண முடிகிறதா? ஓரளவு ஃபீல் பண்ண முடியும் என்றே நான் கருதுகிறேன். இது ரொம்ப முக்கியமான சப்ஜெக்ட் பாருங்க. சரி, இன்னொரு வசனத்தை புதிய ஏற்பாட்டில் காண்பிக்க விரும்புகிறேன். கொரிந்தியருக்கு எழுதி, அப்போஸ்தலனாகிய பவுல் கொரிந்தியருக்கு எழுதின நிருபம், அதுல மூன்றாம் அதிகாரம், ஒன்று கொரிந்தியர் மூன்றாம் அதிகாரம் இருபத்தி ஒன்று, இருபத்தி ரெண்டு, இருபத்தி மூணு ஆகிய மூன்று வசனங்களை வாசிங்க. ஒன்று கொரிந்தியர் மூணு இருபத்தி ஒன்று, இருபத்தி ரெண்டு, இருபத்தி மூணு வாசிங்கன்னா, ஒருவனும் மனுஷரை குறித்து மேன்மை பாராட்டாதிருப்பானாக, எல்லாம் உங்களுடையதே. நோட் the point, எல்லாம் உங்களுடையதே. அடுத்த வசனம், பவுலாகிலும் அப்போலோவாகிலும் கேபாவாகிலும் உலகமாகிலும் ஜீவனாகிலும் மரணமாகிலும் நிகழ்காரியங்களாலும் வருங்காரியங்களாலும் எல்லாம் உங்களுடையது, எல்லாம் உங்களுடையது. கொரிந்திய சபையாரை பார்த்து பவுல் சொல்றார், எல்லாம் உங்களுதான்ப்பா, எல்லாம் உங்களுடையது அப்படின்னு சொல்லிட்டு இருபத்தி மூன்றாவது வசனம் தான் ஃபோக்கஸ் பாயிண்ட். நீங்கள் யாருடையவர்கள்? நீங்கள் கிறிஸ்துவினுடையவர்கள். கிறிஸ்து யாருடையவர்? கிறிஸ்து தேவனுடையவர். பாருங்க அந்த லிங்க் பாத்தீங்களா? எல்லாம் உங்களுடையதாயா. ஒருவனும் மனுஷனை குறித்து மேன்மை பாராட்டாதிருப்பானா, எல்லாம் உங்களுடையது. பவுல் என்ன பவுலானாலும் சரி, அப்போலோவானாலும் சரி, உலகமானாலும் சரி, ஜீவன் நிகழ்காரம் எல்லாமே உங்களுடையதான்ப்பா, உங்களுடையது இல்லைன்னு நான் சொல்லல. ஆனா நீங்கள் கிறிஸ்துவினுடையவர்கள், கிறிஸ்து தேவனுடையவர். இன்டர்லிங்க் புரிந்து கொள்ள முடிகிறதா? உங்களுடையது, நீங்கள் கிறிஸ்துவினுடையவர்கள், கிறிஸ்து தேவனுடையவர்கள். அப்ப அந்த உடன் சுதந்திரர் அப்படிங்கிற கான்செப்டை இந்த வசனத்திலையும் உங்களால ஓரளவு ஃபிட்டின் பண்ணி பார்த்து புரிந்து கொள்ள முடிகிறது அல்லவா? லேவியராகமம் இருபத்தஞ்சு இருபத்தி மூணு, ஒன்று கொரிந்தியர் மூன்று இருபத்தி ஒன்று இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு. அப்போ இந்த ரெண்டு வசனங்களையும் ரோமர் எட்டு பதினேழோட நீங்க ஒப்பிட்டு பார்த்தீங்கன்னா உங்களால் எளிதாக புரிந்து கொள்ள முடியும் அந்த உடன் சுதந்திரர் அப்படிங்கிற வார்த்தைக்கு என்ன அர்த்தம் என்று. ரொம்ப அருமையான ஒரு வசனம் பாருங்க. ஏன்னா இந்த காரியங்கள் எல்லாம் ஒவ்வொரு தேவ பிள்ளைக்கும் கட்டாயம் தெரிந்திருக்க வேண்டும். அப்பதான் நான் பெற்றிருக்கிற ரட்சிப்பை எந்த காலகட்டத்திலும் என்னால் இழந்து போகவே முடியாது, நான் நினைச்சாலும் இழந்து போக முடியாது அப்படிங்கிற ஒரு உறுதிப்பாடு ஒவ்வொரு விசுவாசிக்குள்ளும் இருக்க முடியும் பாருங்க. ஐயோ ரட்சிப்பை இழந்து போயிடுவனோ, கிறிஸ்து மார்க்கத்துக்குள்ள வந்துட்டேன், வந்து வாழ்ந்து கொண்டிருக்கிறேன், திடீர்னு ஏதோ ஒரு தப்பு தாண்டா பண்ணிட்டேன், ஐயோ ரட்சிப்பை என்னை விட்டு போயிடுமோ அப்படிலாம் பயப்பட வேண்டாம். கலங்காதீங்க கலங்காதீங்க. கேரண்டிடா சொல்ல, ரட்சிப்பை இழந்து போகவே முடியாதுங்க, இழந்து போகவே முடியாது. என்ன கொஞ்சம் தப்பு தண்டா பண்ணிட்டா அந்த உள்ளுக்குள்ள ஒரு ஒரு குறு குருன்னு இருக்கும். ஆண்டவரே தப்பு பண்ணிட்டா ஆண்டவரே என்னை மன்னிங்க ஆண்டவரே அப்படின்னு சொல்லிட்டா கிருபையாய் அவர் மன்னித்து விடுகிறார். ஏராளமான ரத்தம் காத்து கொண்டு இருக்கிறது உங்களுடைய பாவத்தை மன்னிப்பதற்கு. உங்க பாவம் மன்னிக்கப்படாதா? சுத்தமாக்கப்படாதா? நிச்சயமாக சுத்தமாக்கப்படும். மீண்டும் அதே ட்ராக்ல நீங்க வந்து விடுவீர்கள் இல்லையா? அப்போ ரட்சிப்பு ஈவாய் கொடுக்கப்பட்டிருக்குது. அப்போ அந்த ரட்சிப்பை எப்படி நீங்க இழந்து போக முடியும்? சான்ஸே கிடையாது, சான்ஸே கிடையாது. உங்களை தைரியப்படுத்தக்கூடிய முகாந்திரமா இந்த வார்த்தையை சொல்லுகிறேன். ஏன்னா அன்னை அநேக கிறிஸ்துவர்கள் வந்து இந்த காரியத்துல பயந்து நடுங்கி கொண்டிருக்கிறார்கள். ஐயோ ரட்சிப்பை இழந்து போயிடுவனா, ரட்சிப்பை இழந்து போயிடுவனா அப்படின்னு சொல்லிட்டு. இல்ல இல்ல, இழந்து போகவே முடியாது. ஏன்னா கிறிஸ்து இயேசுக்குள் நீங்கள் உடன் சுதந்திரராக இருக்கிறீர்கள், கோஹேராக இருக்கிறீர்கள். இன்னும் பார்க்க வேண்டும் என்றால் எதெல்லாம் நீங்க நோண்டி நோண்டி பார்க்கலாம் அப்படின்னா, இதே ரோமர் எட்டுல பதினெட்டாவது வசனத்திலிருந்து நீங்க கூர்ந்து கவனிக்கணும். இந்த தேவனுடைய புத்திரர் அப்படிங்கிற குறித்து இன்னும் ஆழமான விளக்கங்களை அங்க பார்க்கலாம் பாருங்க. இக்காலத்து பாடுகள் இனி நம்மிடத்தில் வெளிப்படும் மகிமைக்கு ஒப்பிடத்தக்கவைகள் அல்லவென்று எண்ணுகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு மேலும் தேவனுடைய புத்திரர் வெளிப்படுவதற்குங்கிறாரு, ரிவீல் ஆவதற்கு. இது ரொம்ப முக்கியமான டீப்பான ஒரு சப்ஜெக்ட். தேவனுடைய புத்திரர் வெளிப்படுவதற்கு சிருஷ்டியானது மிகுந்த ஆவலோடே காத்து கொண்டு இருக்குது. ஏராளமான சிருஷ்டிகள் காத்து கொண்டு இருக்குதான் தேவனுடைய புத்திரர்கள் வெளிப்படுவதற்கு. ஆனா இன்னும் வெளிப்படவில்லை அப்படின்னு அடுத்த வசனங்கள்லாம் வாசிங்கன்னா தெரியும். அப்ப எப்ப வெளிப்படும்? நீங்க மெச்சூர்டு ஸ்டேட்டஸுக்கு வந்தாதான், நீங்களும் நானும் தான் அந்த மெச்சூர்டு ஸ்டேட்டஸ்ல வரும்போது தான் தேவனுடைய புத்திரர்களாக இந்த உலகத்தில் வெளிப்பட முடியும், உங்களை ரிவீல் பண்ணி காண்பிக்க முடியும். இன்னும் அந்த எலிமெண்டரி லெவல்லையே தான் நிறைய பேர், எனக்கு தெரிஞ்ச அளவு எண்பது தொண்ணூறு சதவீதம் பீப்புள் அந்த லெவலில் தான் சுத்திட்டு இருக்கிறாங்க. இல்லை இல்லை, தேவனுடைய புத்திரர் வெளிப்படுவதற்கு, நோட் the point, பத்தொன்பதாவது வசனம், தேவனுடைய புத்திரர் வெளிப்படுவதற்கு, ரிவீல் ஆவதற்கு, ரிவீல் ரிவீல் ஆகணும். தேவனுடைய புத்திரர்களாக சன்ஸ் ஆஃப் காடாக நீங்க ரிவீல் ஆகுறீங்களா கொஞ்சம் பார்க்கணும். நீங்க ரிவீல் ஆகிறதுக்காக சிருஷ்டியானது காத்து கொண்டு இருக்குதான். ஐயோ இந்த பையன் ரிவீல் ஆவானா, சன்ஸ் ஆஃப் காடாக ரிவீல் ஆகி கா வெளிப்படுவானா அப்படின்னு சிருஷ்டியானது காத்து கொண்டு இருக்குதான். இந்த வாசித்த ரோமர் எட்டு பன்ன பதினாலுல இருந்து பதினேழு வரையிலான வசனங்கள்ல மூன்று வார்த்தைகள்: தேவனுடைய பிள்ளைகள், தேவனுடைய புத்திரர்கள், உடன் சுதந்திரர்கள். ரைட், என்ட்ரி லெவல்ல கிறிஸ்து இயேசுக்குள் உள்ள வரீங்க, எலிமெண்ட்ரி லெவல் ஆஃப் பிலீவருங்கிற ஸ்டேட்டஸில் தான் இருக்கிறீங்க, தேவனுடைய பிள்ளைகள் பிள்ளைகளா இருக்கீங்க. ரைட், அதுக்கப்புறம் உங்க எண்ணம் எப்படி இருக்கணும்? தேவனுடைய புத்திரர்களாக மாற வேண்டும் அப்படிங்கிற எண்ணத்துல நீங்க வாழ வேண்டும். சன்ஸ் ஆஃப் காடுங்கிற ஸ்டேட்டஸை நோக்கி நீங்க போக வேண்டும். மெச்சூர்டு லெவல் ஆஃப் பிலீவருங்கிற ஸ்டேட்டஸை நோக்கி நீங்க போக வேண்டும். அப்போ அது எப்படி பாசிபிள்? தேவனுடைய ஆவியினாலே நடத்தப்படக்கூடிய ஒரு அனுபவம் உங்களுக்கு காணப்படும் பட்சத்தில் அந்த சன்ஸ் ஆஃப் காடுங்கிற ஸ்டேட்டஸை நோக்கி உங்களால போக முடியும். மூணாவதா, இந்த உடன் சுதந்திரர் அப்படின்னா என்ன அப்படிங்கிற காரியத்தை நான் விளக்கி காண்பித்தேன். அப்ப அதிலிருந்து உங்களுக்கு மையப்படுத்தி காண்பித்த காரியம் என்னன்னா, எந்த காலகட்டத்திலும் உங்களுடைய ரட்சிப்பை நீங்க இழந்து போகவே முடியாது. ஏனென்றால் உங்க ரட்சிப்பு கிறிஸ்து இயேசுக்குள்ள இருக்குது. அவர் சுதந்திரரா இருக்கிறார், நீங்க உடன் சுதந்திரரா இருக்கீங்க. நீங்களே நினைச்சாலும் இந்த ரட்சிப்பை இழந்து போகவே முடியாது. இந்த இன்றைய தகவலை கர்த்தர் ஆசீர்வதிப்பாராக. ஆமென், ஆமென். Praise the Lord. Amen.